அருமையுள்ள பெரியோரே ஐயமார்களே, ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையுள்ள பெரியோரே அண்ணன்மார்களே, இந்த ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
தாய்க்குலமே அக்கவர்களே, அந்த ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. பெருமை உள்ள ஐயர்களே, My mother, my mother, my auntie, my uncle, my brother, my sister, come on, please, okay. பெருமையுள்ள ஐயர்களே, அம்மாமார்களே, உங்கள் ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
This is ladies and gentlemen. It is my God in welcome. பேரன்பு படைத்த பெரியவர்களே, எங்களை பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, மண்ணை பொன்னாக்கும்.
வருங்காலத்தை வாலிபர்கள் வாழிய பெருமக்களுக்கும் எதிர்காலத்தை இளமை வெய்கால இள செய்யங்களுக்கும் திரு வள்ளுவன் சொல்லை வான்கலக துளி எழுப்ப துளி நம்ம துளி எழுந்து நல்லி இசைத்தவளை அள்ளி பெருகிய எள்ளி நகை போரே. மற்றவனாய் மாவீரனாய் கற்றவனாய் கலைஞனாய் நாட்டின் மகனாய் எளிமை குரலாய் விளங்குகின்ற நாய் இல்லையா, மற்றவனாக மாவீரனாக கற்றவனாக கலைஞனாக நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தாங்கள் யாருடன் எதிர்பார்த்து கொண்டது இது வழிய நாடகம் இது ஆரம்பித்து விட்டோம், நடந்து கொண்டே இருக்கிறது என்ற சந்தோஷமான விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு ready super music party 1 2 3 4. புத்தியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. பணமிருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை, பணமிருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணமிருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, பணமிருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணமிருக்கும் வீட்டினிலே வந்தவரெல்லாம் சொந்தம், பணமிருக்கும் வீட்டினிலே வந்தவரெல்லாம் சொந்தம். பணமில்லாத வீட்டினிலே சொந்தமெல்லாம் துன்பம். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உணவு. கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உணவு. அவன் கனவில் யார் வருவார் அவனை பார்த்து சிரிப்பார். அவன் கனவில் யார் வருவார் அவனை பார்த்து சிரிப்பார். நம் கனவில் யார் வருவார் நம்மை பார்த்து அழைப்பார். வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. பருவம் போது காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை. மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. சேர்ந்து வாழும் மனிதர் எல்லாம் சேர்ந்தே போவதில்லை. புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை. வெற்றி பெற்ற
மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை,
புத்திசாலி இல்லை.
அப்படி thank you, thank you. எவ்வளவு புதிய பாடல் வந்திருந்தாலும் பழைய பாடலை ரசித்து கைதட்டியலை ராசா. நன்றி, வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சாலையோர வியாபாரிகள் மற்றும் பூ வியாபாரிகள் சங்கம் இணைந்து நடத்தும் முத்துமாரியம்மனுக்கு நாடக விழாவை முன்னிட்டு இன்றைய விறகுமடையில் நடக்கிற நாடகம் கூனி மலர் குறிஞ்சி மலர் வேடந்தடியமான் மானா மங்கையா. நம்ம முத்துமாரியம்மனுக்கு திருவிழா வச்சு அந்த திருவிழாவோட மண்டகப்படின்னு ஒதுக்கி அந்த மண்டகப்படியில வள்ளிக்கு முருகனுக்கும் கல்யாணம் பண்றதாக சாலையோரம் பூ வியாபாரிகள்லாம் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து முடிவு பண்ணி பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம். மாப்பிள்ளையார் சர்வசாதாரண மாப்பிள்ளையா பக்கல்லி பழனி முருகனையே கோமணமா அதையும் கவுத்து விட்டா அசிங்கமா இருக்கு. அவர்தான் கலையில மாப்பிள்ளை பொண்ணியார் சர்வசாதாரண பொண்ணா புதிய நாட்டில இருந்து நம்பிராச மக வள்ளிய பொண்ணா கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு பேரும் காலையில ஒரு 6 மணிக்கு இந்த மனையில கல்யாணம். நீங்க எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு சாப்பிடாம போக கூடாது அப்படி மனசுக்குள்ள வச்சு கொட்டைக்கு பின்னால 10 மூட்டை நீ நினைக்கிற சாராய மூட்டை இல்லை தம்பி, அரிசி மூட்டை வந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே அமைதியா இருந்து சாப்பிட்டு போமாறு கேட்டுக்கொண்டு நடக்கப்போகும் திருமண விழாவிலே பட்டம் என்று சொல்லக்கூடிய பக்கமேளத்தை சேர்ப்பதற்காக நாயனத்துக்கு பதிலா அருமை மாப்பிள்ளை சம்பா ரெட்டியார் அப்படி ஹார்மோனியமா கூட்டிட்டு வந்திருக்கான். அப்படி தமிழுக்கு பதிலாக உங்கள் ஆவுடையார்களை சேர்ந்த மோகன்தாச மிருதங்கமா கூட்டிட்டு வந்திருக்கான். அப்படி ஒத்துக்கு பதிலா செல்லியம்பட்டியார் அப்படி ஆல்ரவுண்டுக்காக கூட்டிட்டு வந்திருக்கான். இத்தனையும் சேர்த்து காலையில கல்யாணம். இரண்டாவது இத்தனை பேர் சொல்லிட்டானே நாடகத்தை ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்து உடனே கிடைக்கிற பரதேசி யாருன்னு கேட்பேன்.
பரதேசி யாரு?
நான் தானுங்க முருகனுக்கு துணையா வந்து இடும்பேன்.
இடும்பி.
இடும்பின்னு ஒண்ணு இருந்தா இடும்பின்னு ஒண்ணு இருக்கத்தானையா செய்ய. இன்னைக்கு வந்திருக்கிறது இடும்பியா மாப்பிள்ளை மக்கள் கொப்பரை தேங்காய்க்கு உள்ள குடுமி மாதிரி.
அதனை எங்கள் திருமண விழா வருகின்ற அத்துணை விழாக்களையும் வருக வருகிற வாழ்த்தும் அருமைகள் மரியாதைக்குரிய சாலையோர வியாபாரிகள் மற்றும் பூ வியாபாரிகள் சங்கம் நத்தம் என்பதை கேட்டுக்கொண்டு நாடகத்தினை துவங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்பாடா, என்னை பற்றிய அன்னைய இன்னைக்கு அருமையான கூட்டமா இருக்கேன். அப்பா என்னை பற்றிய தங்கம்மக்கா இப்படி தெய்வத்துக்கு திருவிழா வச்சு அந்த திருவிழாவில் நாடகம் வைக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு வீடு வரியை சேர்த்து அந்த காசை எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்கள் தலையெழுத்து, அதை வாங்கி சாப்பிடணும்னு எங்கள் தலையெழுத்து. கொடுக்குற நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் வாங்கிட்டீங்க நாங்கள் அழகாக நடிக்க முடியும். கொடுக்குற நீங்கள் பாதியில் விழுந்து அடிச்சு தூங்கிட்டே வாங்கிட்டீங்க நாங்களும் குட்டியை குட்டியை அடிச்சுட்டு ஓப்பி அடிக்க வேண்டியது. எப்படி கூட்டம் எப்படி இருக்கு மாப்பிள்ள? எப்படி அருமையான கூட்டமா? எப்படி மோகன்ராஜ் நல்ல கூட்டமா? எப்படி உனக்கு பிடிச்சிருக்கா? அட போய்யா, இது ஒரு கூட்டம், இதுக்கு ஒரு நாடகம். என்ன தம்பி இதை போய் கூட்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய? இதெல்லாம் கூட்டம் ஐயா. அப்ப நீ கூட்டத்தை நீ என்னன்னு சொல்லுவ. இதை போய் கூட்டம்னு சொல்றிய. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாட்டாக்காம்பட்டின்னு ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன். என்ன கூட்டம் தெரியுமா? அப்படி ஒரு கூட்டமா இருக்கணும், அப்படி ஒரு மேடையா இருக்கணும், அப்படி ஒரு மைக் செட்டா இருக்கணும். கலகலப்புண்டாயிருச்சுடா அந்த அளவுக்கு கூட்டம். 1.5 கிலோமீட்டர் சுத்தளவு பொட்டலே நிரம்பி வழிஞ்சிருந்துச்சுன்னா பாரு, அவ்வளவு பெரிய கூட்டம். கண்ணுக்கு எட்ட தூர கூட்டம். 2500 டூ வீலர், 500 4 வீலர். என்ன கூட்டம் தெரியுமா? நான் பவுடரை போட்டு சைடில் வந்து இப்படி எட்டி பார்த்தேன் பாருங்க, எனக்கு தில்லு தெரிஞ்சு போச்சு. எப்படி அந்த கூட்டத்தில் நம்ம பாடி பேசி பேரெடுக்க போறோம்னா, கோமாளி வந்துட்டானுன்னா மாப்பிள்ளை வெளியில வந்தேன். பக்கால ஒளிய நாடகம் பார்த்தவங்க ரெண்டே பேரு தான். அவங்க தான் அந்த கூட்டம். அந்த ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா நாடகத்தை அந்த ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா நாடகத்தை பார்த்தாங்க? ஒருத்தன் முழங்கால கட்டிக்கிட்டு நாய் எலும்ப பார்க்கனே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கான். அவனுக்கு பக்கத்துல ஒருத்தன் குப்புறப்படுத்திக்கிட்டு தலையை அப்படி திருப்புவேன், அப்படியே என்னைய முறைச்சு பார்ப்பேன், அப்படி துண்டை விரிச்சு படுக்க ஆரம்பிச்சிருவேன். இவங்க ரெண்டு பேரும் நாடகத்தை ரசிக்கிறாங்கன்ட்டு கூட்டம் இருக்கோ இல்லையோ வாங்குற காசு குலைக்கணும்ல.
அம்மா
விட்டுருக்க பாருங்க. நானும் பெட்டிக்காரன் பாட்டு பின்னி எடுத்திருக்கான். நான் 10 சினிமா பாட்டு, அவரு 10 சாமி பாட்டு, அவரு 10 சினிமா பாட்டு, நான் 10 சாமி பாட்டு, மாத்தி மாத்தி பாடுனா அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்குன்னு சொல்லல, நல்லா இல்லைன்னு சொல்லல.
ஓ
எனக்கு வந்துருச்சு ஆத்திரம். உள்ள இருந்து வெளியில வந்து அந்த முழங்கால கடிக்கிறவன்ட்ட கேட்டேன், ரொம்ப நன்றினே, இவ்வளவு பெரிய ஊருக்குள்ள இவ்வளவு பெரிய திருவிழாவை வச்சு 30,000 ரூபாய்க்கு நாடக பார்ட்டியை போட்டு விட்டு நீங்க ரெண்டு பேரும் தான் ஐயா நாடகத்தை மதிச்சு வந்து பாக்குறீங்க, ரொம்ப நன்றினே. எப்படின்னே நாங்கெல்லாம் நல்லா பாடுறோமா, நாங்கெல்லாம் நல்லா நடிக்கிறோமாங்கிறேன். எந்திரிச்சு கேட்டான் பாரு என்னைய ஒரு கேள்வி, போடா மசுறு உள்ள, உன்னைய நான் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். எனக்கு வீட்டுக்கு வெளிச்சம் இல்லாம என் தலையெழுத்து நான் வந்து உட்காந்துட்டு கிடக்கிறேன். கோமாளி வந்துட்டேன்னா விளக்கமாத்து கட்ட பிஞ்சு போயிரும் உள்ள போகிறேன். சரி இவன் என்ன இப்படி சொல்றான்ட்டு குப்புறப்படுத்து கிடக்கிறவனை எழுப்பி, டே ஒண்ணு தூங்கு இல்லாட்டி படு, மகாளி பாம்பு தலையை தூக்கின தூக்குறேன், எனக்கு பயமா இருக்கு, எந்திரிச்சு உட்காரியாங்கிறேன். அவன் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு கண்ணை தொடச்சுக்கிட்டு, நீ தானாடா பப்புன்னு அப்படின்னா, யோ நான் தாயா பப்புன்னு அப்படிங்கிறேன். அவன் அங்கே இருந்துக்கிட்டு சொல்றியா, நீ தான் பப்புனாடா, சொல்றது இல்ல, நீ எப்படா உள்ள போவேன், நான் கொட்டகையை பிரிச்சுக்கிட்டா அடுத்த ஊருக்கு போறதுக்கு. நாடகம் பார்த்தவங்க ரெண்டே பேர் தான். ஒருத்தர் வீட்டுக்கு வெளிச்சம் தெரியாதவன், இன்னொருத்தர் கொட்டகைக்காரன் தான். இந்த இனிமேல் பட்டு நாடகமே நமக்கு தேவையில்லை. நாடகத்துல இனி பப்புனு வேஷமே போட வேணாம். நாடக சங்கத்து பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது. நடிக்கிற தொழிலே வேணாம்டா அப்படின்னு, ஆண்டவா எனக்கு வேற தொழிலை காட்டு அப்படின்னு போய் கோயில்ல கும்பிட்டு விழுந்தேன். சனி மூலையில ஜவனம் சொல்லிச்சு, எந்திரிச்சு போனா உனக்கு தொழில் கிடைக்கும்னு. நேரா போய் ஒரு டீ கடையில பேப்பர் எடுத்து பார்த்தேன். அப்படியே கோழி பண்ணைக்கு லோன் கொடுக்கப்படும்னு போட்டிருந்தாங்க. ஆஹா, அருமையான தொழிலாச்சு. நேரா அங்கிருந்து ஆபீசர்ட்ட போனேன். ஆபீசர்ட்ட போன உடனே, தம்பி ரோட்டு ஓரத்துல அருமையான இடமா வாங்கு, கரண்ட் இழு, போற போடு, போற போட்டின்னா நீட்டா உனக்கு நான் லோன் தர்றேன். நேரா வந்தேன். மெயின் ரோட்டுக்கும் பக்கத்திலேயே பைபாஸுக்கும் பக்கத்திலேயே 10 சென்ட் இடம் வாங்கினேன். பைபாஸ் பக்கத்துல கோழிக்கு கொட்டகைய போட்டேன், கரண்டை இழுத்தேன். போர் போடணுமே, தண்ணி வசதி வேணுமே, தண்ணி எங்க இருக்குன்னு தெரியணும்ல. நீர் ஊத்து பாக்குறேன்னு தொண்டிக்கு அங்கிட்டு ஒருத்தன் இருக்கானா, அவனுக்கு 5001 ரூபா அட்வான்ஸ் தான். உடனே அவன் நம்பரை வாங்கி போன் பண்ணி அவன் அங்கிருந்து வந்துட்டான். அண்ணே எங்க தண்ணி இருக்குன்னு பார்த்து சொல்லேன். அவன் கொஞ்ச நேரத்துல மனுஷனா வந்தவன் கருப்பசாமி மாதிரி மாறிட்டான். ரெண்டு தேங்காய கையில வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு விட்டுட்டான் பாரு ஓட்டம். வெள்ளச்சாமி அப்படின்னா என்னையா அப்படின்னு, உன் குலதெய்வம் எதுடா அப்படின்னா, எனக்கு பிடிச்ச குலதெய்வம் வந்து பிராந்தி கடவாயா அப்படின்னு, நீ உருப்புறது கஷ்டம்டா அப்படின்னு சொல்லி, தண்ணி என்ன இருக்குன்னு பார்த்து சொல்லியா. அப்படியே வந்து நின்னுக்கிட்டவன், வெள்ளச்சாமி நீ அதிர்ஷ்டம் செஞ்ச வேண்டாம், என்னையா இருக்கா உனக்கு 15 அடியில தண்ணி இருக்குடா அப்படிங்கிறேன். 15 அடியில தண்ணி இருக்கா? என்னடா அது, எனக்கு கிழக்கால ஒருத்தன் 1000 அடி போட்டிருக்கான், அவனுக்கு வெறும் புகைதான் வருது. எனக்கு மேற்கால ஒருத்தன் போட்டிருக்கான், அவனுக்கு 2 குடம் தான் தண்ணி வருது. எனக்கு எப்படா 15 அடியில தண்ணி இருக்கு? உன் சோசிய பொய்யிடாங்க. என் சோசிய பொய்யா இருந்தா போர் வண்டியை வர சொல்றான். சேர போட்டு உக்காந்துட்டான். வர சொன்னேன் போர் வண்டிய போட்டேன் பாரு போரு. அவனுக்கு 10,001 கொடுக்கலாம்யா. 14 அடியில தண்ணி பிச்சுக்கிட்டு அடிக்குது. அடிச்சா என்ன தண்ணி தெரியுமா?
18 பட்டி கிராமமும் சாயந்தரம் 11, சாயந்தரம் 6 மணி முடிய என் இடத்துல இருந்துதான் வேடிக்கை பார்க்குது. கரெக்டா 7 மணிக்கெல்லாம் போலீஸ் வந்துருச்சு. எங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க வந்தாரு? அடியில போனா காவேரி பைப்பை எவன்டா உடச்சு விட்டாரு? ஏன் தெரியுமா அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன்? தெரிஞ்ச தொழில விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழில தொட்டவனும் கெட்டான். ஏண்டா பப்புடு போடுற உனக்கு கோழி பண்ண தொழில் தேவையா? அங்கே பிடிச்ச ஓட்டம் தான் நேரா பேக்க தூக்கிட்டு வந்து வந்தான். அதனால எல்லாருமே அமைதியாக அந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு
இந்த மாநில சரியா
அவுட்டரை குறைக்கிறேன். ஒரே அலசலா
வெளியெல்லாம் கேட்குது.
யோ, அந்த மானிட்டரே கிடைக்குதுங்க ஐயா. ரேடியாவை சொல்றியா? என்ன சொல்ற? ஹலோ ஹலோ, ஊரு பிறந்துருச்சு, நம்ம ஊரு ஒற்றுமையும் ஆயிருச்சு, நாடு பிறந்துருச்சு, ஏ கட்டா கட்டழகி நாட்டுப்புற நாடகம் பார்க்க குங்கும போட்டு அழகி தமிழ்
ஒற்றுமையில் ஆயிருச்சு, நாடு இருக்கு கட்டழகி இந்த குங்கும பொட்டழகி.
போட்டு லைட் போட்டு அதுக்கு ஏற்ற நடிகர் போட்டு
போட்டு அதற்கு ஏற்ற மைக்க போட்டு
அதுக்கு ஏற்ற நடிகர் போட்டு
போட்டு லைட்டு போட்டு அதற்கு ஏற்ற மைக்க போட்டு
மேடை போட்டு லைட்டு போட்டு வைங்க, அதுக்கு ஏற்ற நடிகர் போட்டு
போட்டு போட்டு அதற்கு ஏற்ற
இங்க மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏற்ற நடிகர் போட்டு புது புது வந்தீங்களே சின்ன
சின்னத்தா.
குடியிருந்து பார்த்தா என்னத்தா, இதையில் குடியிருந்து பார்த்தா என்னத்தா. எத்தனை நானே தானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே போடு தனநானே நானே நன்னே தன்னே நானே. எங்க குலசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து அந்த அழகான வாங்கி நாம அட்டை சேர்ந்து அட்டிக்கலாம். பின்னால போகாதீங்க, கதவு திறந்து பார்க்காதீங்க, பின்னால போகாதீங்க, கதவு திறந்து பார்க்காதீங்க, முன்னால இருந்து கொஞ்சம் பார்க்கணும், முறையான திருமணம் நடக்கணும், எங்க முறையான திருமணம் நடக்கணும். பொய்களை சொல்ல மாட்டோம், உண்மைகளை மறைக்க மாட்டோம்,
சொல்ல மாட்டேன், உண்மைகளை மறைக்க மாட்டேன்,
புராணத்தை பேசிடுவோம், இதிகாசப்பட பாடிடுவோம்,
புராணத்தை பேசிடுவோம், இதிகாசத்தை பாடிடுவோம்.
விடிய விடிய நாடகத்தை பார்க்கணும் சாமி, நீங்க விடிஞ்சு போய் சூழ மாட்டா,
பார்க்கணும் சாமி,
நீங்க விடிஞ்சு போய் வீட்டுல படுத்து தூங்கணும் சாமி. என் தங்கமெல்லாம் நடுப்புற பார்க்கணும் சாமி, இந்த நாடு சூழ சுத்தி வந்து சென்ற இடமெல்லாம் தனக்கினர் பாடி வகுத்து வெற்றி முரசு கொண்டிய முனியசவேந்தன் எங்கள் நாடக உலகத்தின் ராஜபாத்த இடத்திலே ஒரு ஜேம்ஸ் பாண்டா விழாக்கூடிய திண்டுக்கல்லிலே பிறந்து காரைக்குடியை வீட்டிருக்கும் எனது அருமை தம்பி உங்கள் ஜிவி செங்குட்டுவன் அவர்கள் இந்த ரங்கமடையிலே வேலராகத்தினுடைய காத்துக் கொண்டிருக்கிறார். கவிக்குயில் இசைக்கடல் அன்பு சகோதரி உங்கள் காரைக்குடியில் வீட்டிருக்கும் நந்தினி அவர்கள் இந்த ரங்கமடையிலே வள்ளிநகத்தினுடைய காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அடுக்கு சொல்லி வசனம் பேசி ஆழ்ந்த உள்ளங்களெல்லாம் தன்னுடைய இசையந்த காலத்தால் கவர காத்துக் கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை, நாடக உலகத்தின் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் படிப்புக்கும் எனக்கு எதிரி வெளியிலே உற்ற மாப்பிள்ளை மரியாதைக்குரிய உங்கள் உழப்பப்பட்டியார் பி பெருமாள் ராஜ் அவர்கள் நாரதராகவும் கழகப்பிரியராகவும் கானப்பிரியங்களுடைய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிய இசையை உங்கள் செவிக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சம்பாரட்டியார் காரைக்குடியில் வீட்டிற்கு எம்ஜி ராஜசேகர் இங்கே ஹார்மோனியத்தை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் செய்கே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. நீவானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி போனது. நீவானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி போனது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கு நீ பாடும் போதானோ. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கு நீ பாடும் போதானோ. பாடும் பயிர் வாழோ நீதானே நீ வார்த்தை கார்மேகம். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ.
பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்ணாரம் செய்யே, ஆனாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாய் நீயே.
கோடையிலே ஒரு இடிமுழக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
மரியாதைக்குரிய ஆவுடையார் கோயிலைச் சேர்ந்த மோகன்தாஸ் அவர்கள் இங்கே மிருதங்கத்தை முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.